எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY வழங்கும் last minute series உங்கள் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோ லாஸ்ட்டாக nationalparks அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதில் இருக்கக்கூடிய பார்ட் டூ வீடியோ தாங்க இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. நம்ம சேனலில் வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம், ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்ருக்கோம். டெய்லி ஒவ்வொரு பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோங்க. ஸோ நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து சப்ஜெக்ட் வைஸாக கொடுத்துட்ருக்கோம். எக்ஸாம் கிட்ட வர வர ஃபுல் டெஸ்ட் வந்து கொடுப்போங்க. ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டேரெக்டாகவே லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க, கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து கியூ பேங்க் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. இது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழுங்க. மெயினாக குரூப் ஃபோர் தமிழுக்காகவே ஒரு கியூ பேங்க் வந்து ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கோம். இது வந்து சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சமச்சீர் புக்ஸை லைன் பை லைனாக எடுத்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணி எங்கள்கிட்ட என்கொயர் பண்ணிக்கலாங்க. ஓகேங்க. அதே மாதிரி நம்ம டெலகிராம் சேனல் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வீடியோவில் national parks and location established year chronological ஆர்டரில் வந்து பார்க்க போகிறோங்க.
ஸோ லாஸ்ட்டாக எயிட்டி சிக்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் நிப்பாட்டிருந்தோம். ஸோ இதில் எயிட்டி சிக்ஸ்லேருந்து பார்க்கலாங்க, வாங்க பார்க்கலாம்.
ஸோ நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் ரெண்டு இருக்குங்க. நியோரா நேஷ்னல் பார்க்குங்க. நியோரா வேலி நேஷ்னல் பார்க் வந்து வெஸ்ட் பெங்கால்லையும், ஸோ இன்னொன்று சிங்காலிலா சிங்காலிலா நேஷ்னல் பார்க் வெஸ்ட் பெங்கால்லையும் வந்து இருக்குங்க. ஸோ அடுத்து எயிட்டி செவனுங்க. எயிட்டி செவனில் வந்து ஆறு கிட்டத்தட்ட ஆமாம் ஆறு அண்ணன் வந்து இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்துடலாம். So Middle Button Island National Park Andaman and நிக்கோபாரில் இருக்குங்க. ஸோ அதே மாதிரி மவுண்ட் ஹேரியட் நேஷ்னல் பார்க் அதுவும் அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்டில் இருக்குது. ஸோ அதே மாதிரி North Button Island, so Middle Button ஒன்று நார்த் பட்டன் ஒன்று ஞாபகம் வச்சுருக்காங்க, இதுவும் அந்தமான் அண்ட் நிக்கோபாரில் தான். அதே மாதிரி சேடல் பீக் நேஷ்னல் பார்க் இதுவும் அந்தமான் அண்ட் நிக்கோபார் தான். ஓகே, அடுத்து இன்னொன்று இருக்குது South Button Island National Park. So இதுவும் அந்தமான் அண்ட் நிக்கோபார். ஸோ மொத்தம் ஆறு அண்ணன் வந்து இருக்குங்க. அதில் அஞ்சு அந்தமான் அண்ட் நிக்கோபார், ஒன்று வந்து Himachal Pradesh. So Pin Valley National Park வந்து ஹிமாச்சல் பிரதேஷ். ஸோ இப்போ நீங்கள் அந்தமான் அண்ட் நிக்கோபார் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. Middle Button, North Button, South Button மூணு வந்து போயிடுச்சு. இது போக மவுண்ட் ஹேரியட்டும் சேடல் பீக்கும். ஸோ இது வந்து அந்தமான் அண்ட் நிக்கோபார் எல்லாமே ஒரே இயர் தாங்க. So eighteen nineteen eighty seven தான். ஸோ அடுத்து ஒன்றே ஒன்று ஹிமாச்சல் பிரதேசில் நைன்டீன் எயிட்டி செவனில் பின் வேலி நேஷ்னல் பார்க். ஓகேங்களா. இதுக்கப்புறம் எயிட்டி எயிட் போயிடுவோம். எயிட்டி எயிட்டில் ஒன்றே ஒன்று தாங்க, கர்நாடகாவில் தான். நம்ம ராஜீவ்காந்தி நேஷ்னல் பார்க் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ நகர்ஹோல் நகர்ஹோல் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குங்க. நகர்ஹோல் நேஷ்னல் பார்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து எயிட்டி நைன் நைன்டீன் எயிட்டி நைனில் வந்து Valmiki National Park. So Valmiki National Park வந்து பீகாரில் வந்து இருக்குங்க. அடுத்து நைன்டீன் எயிட்டி நைனில் தமிழ்நாட்டில் ஆனைமலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனைமலை நேஷ்னல் பார்க் வந்து இந்திரா காந்தி இந்திரா காந்தி நேஷ்னல் பார்க் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. அடுத்து நைன்டீன் நைன்ட்டியில் ரெண்டு அண்ணா இருக்குங்க. என்ன அப்படின்னா அஸ்ஸாமில் ஒன்று, தமிழ்நாட்டில் ஒன்று. ஸோ அஸ்ஸாமில் பார்த்தோம் அப்படின்னா மனாஸ், அஸ்ஸாம்னாலே மனாஸுங்க. மேட்ச்சில் வந்து அடிக்கடி கேட்ட இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி முதுமலை, முதுமலை வந்து அதோட பார்டர் கேட்பாங்க. ஸோ எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடுங்க, முதுமலை நைன்டீன் நைன்ட்டி. ஸோ அடுத்து நைன்டீன் நைன்ட்டி டூவில் வந்து ரெண்டு அண்ணா இருக்குங்க, அந்தமான் நிக்கோபார்லையும் ராஜஸ்தான்லையும். ஸோ அந்தமான் நிக்கோபாரில் Campbell Bay. So Campbell Bay அப்படின்னாலே அந்தமான். சில வார்த்தைகள்லாம் வந்து நீங்கள் வந்து ஊரை வச்சு டேரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணுங்க. கேம்பல் பே அப்படின்னா இது இந்த நார்த் பட்டன் சவுத் பட்டன் அப்படின்னாலே அந்தமான் நிக்கோபார். அதே மாதிரி மனாஸ்னா அஸ்ஸாமு, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி. முதுமலைனா தமிழ்நாடு நம்ம வந்து படிச்சிருக்கோம்ல. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மேட்ச்சில் வந்து கரெக்டாக இருக்குங்க மேட்ச் பண்ணுறதுக்கு. இல்லைனா பேர் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, கரெக்டான பேர் கண்டுபிடிங்க, ராங்கான பேர் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நீங்கள் பார்க்குற கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கேம்பல் பே அப்படின்னாலே அந்தமான நிக்கோபாருங்க. அடுத்து ராஜஸ்தான், ராஜஸ்தானாலே டெசர்ட் இருக்கும். ஸோ டெசர்ட் நேஷனல் பார்க் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நைன்டீன் நைன்டி டூ முடிஞ்சது, நேராக டூ தௌசண்ட் த்ரீங்க. டூ தௌசண்ட் த்ரீல கேரளா. ஸோ கேரளாவில் ஆனமுடி ஆனமுடி ஷோலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனமுடி ஷோலா நேஷ்னல் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேஷ்னல் பார்க் வந்து இருக்குங்க கேரளா டூ தௌசண்ட் த்ரீ. அடுத்து டூ தௌசண்ட் ஃபோரில் மகாராஷ்டிரா. டூ தௌசண்ட் ஃபோரில் மகாராஷ்டிராவில் Chandoli national park Maharashtra. So அடுத்து டூ தௌசண்ட் செவனில் திரிபுரா. திரிபுரானா bison bison national park Tripura. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுங்க டேரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினாலு வெஸ்ட் பெங்காலில் ஜல்தாபரா நேஷ்னல் பார்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் லாஸ்ட்டு நேஷ்னல் பார்க் முடிஞ்சுதுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்னு அவசியம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி பிஒக்யூஸ் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். பிஒக்யூஸ் நானும் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இது இது கொஷின் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அந்த அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிடுங்க. ப்ளஸ் புதுசாக சில ஊர்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இப்போ ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸில் வந்தது அப்படின்னா ஸோ அந்த இருக்கக்கூடிய nationalparks எல்லாத்தையுமே வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான். இதை தவிர்த்து வந்து வேறு ஒரு ஒரு வாட்டி பார்த்து வச்சுக்கோங்க. நிற்கலை அப்படின்னா வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க, வேறு வழி இல்லை, டேரெக்டாக கேட்குறாங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.